நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல தனியார் பொறியியல் கல்லூரியில விடுதியில் தங்கியிருந்து படித்து வந்த மாணவர்கள் விடுதியினுடைய உணவை உட்கொண்டதுல வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ஒட்டுமொத்தமான நாமக்கல் மாவட்டத்தையும் உலுக்கி போட்டிருக்கு. நாமக்கல் மாவட்டம் அப்படின்னாலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல பாளையங்கோட்டை, கன்னியாகுமரிலாம் கல்விக்கு பெயர் போன ஊராக இருந்தது. அப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகளுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. சொல்லப்போனால் 2000க்கும் மேல, 2000 ஆண்டுக்கு மேல தொடர்ச்சியாக தனியார் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் வந்து நாமக்கல்ல முளைக்க ஆரம்பிச்சது. நாமக்கல்ல முட்டை எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த அளவுக்கு கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் பிரபலம் அடைந்தது. குறிப்பாக இந்த எக்ஸல் பொறியியல் கல்லூரி, இந்த பிரச்சனைக்கு உள்ளாகிறது எக்ஸல் பொறியியல் கல்லூரி கிட்டத்தட்ட 5242 மாணவர்கள் படிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனம். குறிப்பா டெல்டா மாவட்டத்தில் கூடிய பின்தங்கிய கிராமங்களை, ஏழை மாணவர்களை அவங்க வந்து படிக்க வைக்கிறாங்க. ஏழை மாணவர் இலவசமா இல்லை, ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகங்களை, அதாவது நடுத்தர வர்க்க மாணவர்களை குறிவைத்து தான் இந்த கல்லூரி வந்து இயங்குகிறது. அப்படிப்பட்ட மாணவர்கள் தான் இந்த கல்லூரியில் படிக்கிறாங்க. அதே போல நாமக்கல், குமாரபாளையம், ஈரோடு, கரூர், முசிறி, துறையூர் இந்த பகுதியிலுடைய மாணவர்கள் அதிகமாக அந்த பகுதியில தங்கியிருந்து படிக்கிறாங்க. சென்னையில போய் படிக்க முடியாது. சென்னையில அதிகபட்சமா 3 லட்சம் 4 லட்சம் ஃபீஸ் கட்டணும், இங்க ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டினா போதும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மாணவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கல்லூரியினுடைய உணவு தயாரிக்கும் கூடத்தை, அந்த கேன்டீன் மற்றும் மெஸ் இருக்கக்கூடிய இடத்தை ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தங்க விக்னேஷ் என்பவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, உணவு தயாரிப்பதற்கான இடமாகவே இந்த இடம் இல்லை. ஒரு கல்லூரி உணவு தயாரிக்கும் இடம் வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு மாதமும் ஆடிட் செய்யப்படணும், ஆய்வு செய்யப்படணும், அது சுகாதாரமா இருக்கணும். ஆனா அந்த உணவு செய்யக்கூடிய இடத்தை போய் பார்க்கும்போது அங்க வந்து அங்க வீடியோல காட்டுறாங்க, நியூஸ் 24/7 தமிழ்ல காட்டுறாங்க, அதே போல சமயம் தொலைக்காட்சியில காட்டுறாங்க. அதுல பூனை குறுக்க போய்கிட்டு இருக்கு. பூனை குறுக்க போனா வந்து நல்லது கெட்டது இல்லை. அந்த பூனை தங்கியிருக்கிற இடமாகத்தான் அந்த உணவு தயாரிக்கிற இடம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா எலி இருக்கும், மற்ற சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். இப்ப அப்படி ஏதோ ஒண்ணுதான் இந்த உணவுல கலந்துருச்சா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்குது. அங்க படிக்கக்கூடிய சில மாணவர்கள்ட்ட பேசும்போது தண்ணீர் சுகாதாரம் இல்லாம இருந்திருக்கு. இதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் உறுதி செஞ்சிருக்காங்க. தண்ணீர் அங்க சுகாதாரம் இல்லாம இருந்திருக்கு, தண்ணீர்ல புழுக்கள் பூச்சிகள் இருந்திருக்கு. அப்ப வாட்டர் கண்டாமினேட் ஆகி அதன் மூலமாக அந்த உணவை வச்சு தயாரிச்சதுனால இப்படி வாந்திபதி மயக்கம் ஏற்பட்டுச்சா, இல்ல இந்த மாதிரி ஆர்ஓ பிளான்ட்ல எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுச்சா, இல்ல வாட்டர் கண்டாமினேட் ஆன இல்ல வந்து வாட்டர் சுகாதாரமற்ற தண்ணீரை குடித்த உணவினால் இது ஏற்பட்டுச்சா, இல்ல தண்ணீர்னால் ஏற்பட்டுச்சா அப்படிங்கிற ஆய்வு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு முடிவுகள் வெளிவந்தாதான் கல்லூரியவே தொடங்க விடுவோம். அதனால கல்லூரிக்கு காலவரையற்ற விடுமுறை அளிக்கணும்னு சொல்லி இப்போதைக்கு 5 நாட்களும். ஆனா மாணவர்கள்ட்ட சொல்லும்போது இந்த பிரச்சனை தீர்ந்து ஒட்டுமொத்தமான உணவு கூடம், அதாவது உணவை தயாரிக்கக்கூடிய இடம் வந்து சுகாதாரமாக மாற்றிய பிறகுதான் நாங்க உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்க கல்லூரிக்கு வந்தா போதும், வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு செய்தி வரும்னு சொல்லி மாணவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் 400 பேர் மயக்கம் அடைந்தாங்க. உடனே சொல்லுவாங்க 400 பேர் மயக்கம்னா இல்ல, saattai duraimurugan வந்து வதந்தி பரப்புறாரு, கல்லூரியுடைய பேரை கெடுக்க பாக்குறாரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏற்கனவே இப்படித்தான் ஃபாக்ஸ்கான்ல 9 பெண்கள் இறந்து போயிட்டாங்கன்னு புதிய தலைமுறை நியூஸ் 18 சொல்லி பல்வேறு தொலைக்காட்சிகளை வந்த செய்தி எடுத்து பேசுறதுக்கு வம்படியா என் மேல வழக்கு போட்டு கைது பண்ணி திருவள்ளூர் ஜெயில போட்டு குண்டசரணம் போட்டாங்க. அப்போ அங்க நடந்த செய்தியை சொன்னாலே இங்க வந்து வதந்தி பரப்புதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு இல்லை, உணவு இல்லை, சம்பளம் குறைவா கொடுக்கணும்னு சொல்லி பல்வேறு செய்திகள் அந்த காணொலி நம்ம பேசியிருந்தோம். ஆனா 9 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அடிப்படையில் வழக்கு போடப்பட்டுச்சு. அதே போலதான் இந்த கல்லூரியில 400 பேர் மயக்கம் போட்டே விழல, 400 பேர் சும்மா அவங்க வந்து படம் பார்த்துக்கிட்டு தூங்கிட்டாங்க அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா இது செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தங்க விக்னேஷ் போயிருக்காரு. மரியாதைக்குரிய நாமக்கலுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரும் இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கோம், அது வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்க ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது, மாணவர்கள் 400 பேர் மயக்கம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அரசினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இப்ப போய் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் போய் ஆய்வு பண்றீங்களே, 5000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியை ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை கூட உங்களை ஆய்வு பண்ண முடியாதா? அப்படி என்ன நீங்க வேலை பார்க்குறீங்க? நாமக்கல் என்ன ஒரு 500 காலேஜ் இருக்குமா? அவ்வளவுலாம் இருக்காது. ஒரு 100 கல்லூரி, ஒரு 50 கல்லூரி, ஒரு 100 பள்ளிக்கூடம், ஒரு மொத்தமா ஒரு 100 இன்ஸ்டிடியூஷன் இருக்குமா? இதுல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்யாம அங்க வேற என்ன வேலை உங்களுக்கு? நாமக்கல் மாவட்டம் பெரிய சுற்றுலா தலங்கள் நிறைந்த மாவட்டம் கிடையாது. பரபரப்பா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ், மோட்டல்ஸ் இருக்குன்னா கிடையாது. அப்படி எல்லாம் இல்லை. ஒரு பிசினஸ் சென்டர் தான் அது. வந்து ஒரு வியாபார தலம், ஒரு தொழில் நகரமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. முட்டை போன்ற இன்னைக்கு பல்வேறு டெக்ஸ்டைல் நிறுவனங்களும் நாமக்கல்ல வந்திருக்காங்க. பல்வேறு லாரி பாடி கட்டுறது இந்த போன்ற நிறுவனங்கள் அங்க இருக்கு. அப்போ வேற என்ன வேலை உங்களுக்கு? ஒரு கல்லூரியினுடைய உணவு கூடத்தை சுத்தப்படுத்தாம, அதுக்கான சான்றிதழை ஒழுங்கா வழங்காம, அது முறையா இருக்கா இல்லையான்னு கவனிக்காம வேற என்ன வேலை இருக்கு உங்களுக்கு? தனியார் கல்லூரியோ அரசு கல்லூரியோ எந்த கல்லூரியா இருந்தாலும் நீங்க ஒரு சென்னையில ஒரு பிரியாணி கடை போட்டிருந்தா, ஒரு பீஃப் கடை போட்டிருந்தா, ஒரு தர்பூசணி வித்திருந்தா, இல்ல வேற ஏதாவது ஒரு பைனாப்பிள் வெட்டி வித்தா, ஒரு ஆப்பிள் வெட்டி வித்தா, அதை போய் ஆய்வு பண்ணி ஒரு பிகன் உட்ஸ் கலாட்டா போன்ற சேனலை கூட்டு போய் பரபரப்பா செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள், இளநீ கடை, நுங்கு கடை, பதனி கடை, இந்த கடையெல்லாம் போய் ஆய்வு பண்றது, பெட்டி கடை சாதாரணமாக 20 ரூபா 30 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருட்களை வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அதிகாரிகள் பலாயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தை ஆய்வு பண்ணி அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதத்தை தர வேண்டியது யாருடைய வேலை? அதிகாரியுடைய வேலை. அதை நீங்க செஞ்சீங்களா? நீங்க செய்யல. அதே போல தனியார் கல்லூரி நடத்தக்கூடிய முதலாளிகள், அரசு ஒரு வருஷத்துக்கு 70,000 75,000 ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லுது. ஆனா குறைந்தபட்சம் இந்த நாமக்கல் மாவட்டத்துல 1 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. இந்த கல்லூரியில பெரிய டொனேஷன் கிடையாது. ஆனாலும் கல்லூரிக்கு இவங்க வந்து மெஸ்ஸுக்கு பணம் கட்டுறாங்க, ஹாஸ்டலுக்கு பணம் கட்டுறாங்க, எல்லாத்துக்கும் பணம் கட்டி தான் படிக்கிறாங்க. எவனும் ஓசியில படிக்க வைக்கல, எவனும் இலவசமா படிக்க வைக்கல. அப்ப பணம் கட்டி படிக்கிறாங்க, பணம் கட்டி தான் உணவு சாப்பிட்றாங்க, பணம் கட்டி தான் தங்குறாங்க. அதை சுகாதாரமா கொடுப்பதை விட வேற என்ன உங்களுக்கு வேலை இருக்கு? இவ்வளவு பிரம்மாண்டமா 5000 பேர் படிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பெருமையா பேசுறீங்க. தமிழ்நாட்டுக்கூடிய டாப் 10 இன்ஸ்டிடியூஷன்ல, டாப் 10 இன்ஜினியரிங் காலேஜ்ல எக்ஸலும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்றீங்க. இதுக்கெல்லாம் செலவழிச்சிருக்கு யார் பணம்? அந்த மாணவர்களின் பணம். அவனுக்கு தண்ணியையும் அவனுடைய உணவையும் தங்கும் இடத்தையும் சரியாக சமமாக சுகாதாரமா கொடுக்க முடியாத ஒரு நிர்வாகம் எப்படி சிறந்த நிர்வாகமா இருக்கும்?
தனியார் கல்லூரி விடுதி மாணவர்கள் அடுத்தடுத்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் சமையலறை தற்காலிகமாக மூடப்பட்டதாக.
அரசு கல்லூரியில வந்து சீட்டு கிடைக்கல, அரசு கல்லூரியில இடம் இல்லை, சொன்னா அரசு கல்லூரியில சுகாதாரம் இல்லை, இதெல்லாம் காரணங்களை வச்சுதான் தனியார் கல்லூரிக்கே வராங்க. அரசு கல்லூரி தாராளமா இருந்தா, அரசு கல்லூரியில படிக்க இடம் இருந்தா, அரசு கல்லூரியில பாதுகாப்பு இருந்தா அங்க போயிருவாங்க. இங்க ஆய்வு பண்ணிட்டாங்க. எங்க 400 பேர் மயக்கம் போட்டதுனால எக்ஸல் பொறியியல் கல்லூரியை ஆய்வு பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகள் விடுதியோடு நடத்தப்படுதுல, அந்த கல்லூரிகளை ஆய்வு செய்தா அந்த உணவு தயாரிக்கும் கூடங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரிய வரும். எடுத்துக்காட்டுக்கு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய வேளாண்மை கல்லூரி, இந்த வேளாண்மை கல்லூரியில உணவு தயாரிக்கும் இடம் சமீபத்தில் நானே போயிட்டு வந்தேன். அவ்வளவு மோசமா இருக்கு. நீங்க போய் வேணா போய் ஆய்வு பண்ணி பாருங்க. அந்த கோயம்புத்தூர் வேளாண்மை கல்லூரியுடைய உணவு தயாரிக்கும் இடம் கேண்டீன்லாம் எந்த லட்சணத்தில் இருக்கு? தமிழ்நாடு முழுக்க இதா இருக்கு. அது பிரபலமான வேளாண்மை கல்லூரி. ஒரு மாவட்டம், ஒரு சென்னைக்கு அடுத்தபடி மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்படக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு வேளாண்மை கல்லூரியிலேயே உணவு தயாரிக்கும் கூடம் சுகாதாரமா இருக்கா அப்படிங்கிறத தயவு செய்து அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு பாருங்க. அது எந்த லட்சணத்துக்குன்னு தெரிய வரும். தமிழ்நாடு ஆதி திராவிடர் நல விடுதிகள், தமிழ்நாடு முழுக்க அரசு நடத்தக்கூடிய இந்த மாதிரி அரசு கல்லூரியுடைய விடுதிகள்லாம் எவ்வளவு சுகாதாரமா இருக்கு. அந்த உணவு தயாரிக்கக்கூடிய இடம், உணவு சாப்பிடக்கூடிய இடம், அதே போல மாணவர்கள் குடிக்கக்கூடிய இடம், மாணவர் தங்கும் அறை, மாணவருடைய கழிவறை அவ்வளவு மோசமா இருக்கும். யார் சுத்தப்படுத்தணும்? சுத்தப்படுத்துறதுக்கு அரசு ஒரு நிதியை ஒதுக்குது. ஆனா மாணவர்களே சுத்தப்படுத்திக்கணும். வாரத்துல ஒரு முறை அவனே கிளீன் பண்ணிக்கணும். வாரம் ஒரு முறை தனியார் பள்ளிக்கூடத்திலையும் தனியார் கல்லூரிலையும் இதே நிலைமை தான். அரசு பள்ளிக்கூடம், அரசு கல்லூரி, அரசு விடுதிகளையும் இதே நிலை தான். அவனே சுத்தப்படுத்திக்கணும்னா அவன் ஒரு படிக்கிற பையன் யார் சுத்தப்படுத்துறதுல போட்டிலாம் அவன் விட்டுருவான். குப்பையும் கூளையுமா தான் கிடக்கும். இதை கவனத்தில் எடுத்து ஒரு வளரும் தலைமுறையை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டிய அவனுக்கான எல்லா தேவையும் செய்து கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை, அந்த நிர்வாகத்துடைய கடமை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பெருமையா பேசுறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பெருமையா பேசக்கூடிய இந்த மாநிலத்துல தான் ஒரு தனியார் கல்லூரியின் உணவில் குளறுபடி ஏற்பட்டு, குறைபாடு ஏற்பட்டு, அங்க வந்து சுத்தமின்மை ஏற்பட்டு 400 மாணவர்கள் வாந்தி பேதி மயக்கம் ஏற்பட்டிருக்காங்க. இதை யார்கிட்ட போய் சொல்றது? இதை யார் தடுப்பது? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கல்லூரிகள், குறிப்பா தனியார் கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் பணம் பறிக்கக்கூடிய மிஷின் மாதிரி ஆயிடுச்சு. பெற்றோர்கள், மாணவர்கள் அவங்க பணம் காய்க்கும் எந்திரம், இவன் பணத்தை பறிக்கக்கூடிய எந்திரமா மாறிட்டான். குறைந்தபட்சம் சென்னையில 3 லட்ச ரூபாய் இல்லாம கல்லூரி சேர முடியாது. 3 லட்ச ரூபா அரசு வாங்க சொல்ல வாங்காது, சொல்லாது. ஆனா ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டு வச்சுக்கிறது 3 லட்ச ரூபா. அப்புறம் டொனேஷன் குறைந்தபட்சம் 3 லட்சம். கோயம்புத்தூர்ல PSG college போன்ற கல்லூரிலாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 25 லட்ச ரூபா. அந்த ஏஐ டெக்னாலஜி 25 லட்ச ரூபா டொனேஷன். 25 லட்ச ரூபா டொனேஷன் வாங்கி ஒரு நிறுவனம் மாணவர்கள், அப்ப அங்க யார் படிக்க முடியும்? பெரும் பெரும் முதலாளிகள், பெரும் பணக்காரன் அவன் தான் படிக்க முடியும். ஆனா கல்வி என்பது இங்க எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்றான். கல்வி என்பது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்றான். ஆனா அந்த அந்த பணத்தை வச்சு அப்படி பணம் சம்பாதிக்கணும் என்ன அவசியம் இருக்கு? அப்படி பணம் சம்பாதிச்சு ஒரு ஆரோக்கியமான இடத்தை நீங்க உருவாக்கி வச்சீங்கன்னா இல்ல, அது அப்படியே தான் இருக்கும். அந்த தங்கும் இடங்களோ, உணவகங்களோ, இல்லை உணவு தயாரிக்கும் இடங்களோ, கழிவறையோ, அவங்க பயன்படுத்தக்கூடிய படுக்கை அறையோ அப்படியே தான் இருக்கும். எந்த விதமான இதுவும் இருக்காது, பாதுகாப்பு இருக்காது, எவ்வளவும் சுத்தமா இருக்காது. ஆனா பணத்தை மட்டும் வாங்கிக்கிறது. எல்லா கல்லூரியும், அதான் அரசு தனியார் எல்லாம் மொத்தமா உள்ள போய் நம்ம ஆய்வு நிகழ்த்தி பார்த்தா அவ்வளவு குளறுபடிகள், அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு ஊழல் அங்க நடக்கிறது. இங்க என்னன்னா, யாராவது ஒரு குழந்தை போர்வெல் குழிக்குள் விழுந்தாதான் போர்வெல் குழிக்குள் விழுந்த குழந்தையை காப்பாற்றும் எந்திரம் இந்தியாவில் ஏன் கண்டுபிடிக்கணும்னு பேச ஆரம்பிப்பாங்க. யாராவது ஒரு தூய்மை பணியாளர் ஒரு கழிவறைக்குள்ளேயோ ஒரு கால்வாய்க்குள்ளேயோ விழுந்துட்டாதான் அப்புறம் வந்து மனித மலத்தை மனிதனே ஏன் அள்ளுறாங்க, இதுக்கு ஏன் எந்திரம் இல்லைன்னு பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு தூய்மை பணியாளர் மின்சாரம் தாக்கி இறந்தாதான் இன்னும் சென்னையில வந்து மின் உயர்கள் அறுந்து கிடக்கிறதா, மின் உயர்கள் வந்து உறுதியாக இல்லையா அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு வயல்ல விவசாயி இடிதாக்கி இறந்த பிறகுதான் அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, அவங்களுக்கு உயிருக்கு என்ன இது இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. சாலை விபத்துல ஒரு இடத்துல நடந்த பிறகு அங்க ஸ்பீட் பிரேக்கரை போடுறது, இங்க வந்து மிதவேகம் செல்லவும், இது வளைவு பகுதி, விபத்து பகுதின்னு போடுறது. அங்க அது அந்த பகுதியில அந்த விபத்தை தடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கணும் அப்படிங்கிற எந்த அடிப்படை புரிதலும் அறிவும் இந்த அரசிற்கோ இந்த நிர்வாகத்திற்கோ இதுவரைக்கும் இருந்ததில்லை. அது ஒரு சாவு நிகழணும், ஒரு பெரிய மாஸ் டெத்து நிகழணும். நீங்க தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் வடிச்சுட்டே தான் இருந்தான், எவனும் தடுக்கல, காசு வாங்கி கமிஷன் வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தான். மரக்காணத்திலையும் கள்ளக்குறிச்சிலையும் ஒரு 100 பேர் மொத்தமா செத்த பிறகுதான் கொஞ்சம் கள்ளச்சாராய பிரச்சனை குறைஞ்சிருக்கு. இந்த ரோட் ஷோங்கிற பேர்ல வந்து ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் இடையூறு கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்ப 41 பேர் கரூர்ல செத்த பிறகுதான் இப்ப நீதிமன்றம் விழிச்சுக்குது, காவல்துறை விழிச்சுக்குது. இப்ப ரோட் ஷோ நடத்தக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு வந்து வழிகாட்டு நெறிமுறைகள், அது பண்ண எல்லாத்துக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. ஒரு கல்லூரி விடுதி இப்படி செயல்படணும், இவ்வளவு இடைவெளி இருக்கணும், இவ்வளவு ஆட்கள் வேலை செய்யணும், அவங்க மாஸ்க் போட்டுக்கணும், அவங்க கிளவுஸ் போட்டுக்கணும், அங்கே சுகாதாரமா இருக்கணும், அங்கே ஏர் கண்டிஷன்ஸ் இருக்கணும், பொல்யூஷன் இருக்கக்கூடாது, இப்படி எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. எந்த வழிகாட்டு நெறிமுறையாவது எந்த கல்லூரியாவது கடைபிடிச்சிருக்கா? இல்ல. எவனும் நிர்வாகத்தை எடுத்து கேள்வி கேட்க முடியாது. நிர்வாகத்தை கேள்வி கேட்டா உங்க அப்பா கூட்டு வா, டிசி வாங்கிட்டு போ. நிர்வாகத்துக்கு கேள்வி கேட்டா அவனை மட்டும் நோட் பண்ணிடுவாங்க, அந்த மாணவனை மட்டும். அவனுக்கு ஒரு பிளாக் மார்க் வச்சு விட்டுறது. நீ நிர்வாகத்தை எடுத்து பேசுவ, இதை மட்டும் நீ பண்ண மாட்டியோ, ஃபீஸை ஒழுங்கா கட்ட மாட்டேன், இது பண்ண மாட்டேன், நீ வந்து நிர்வாகத்துக்கு கேள்வி கேட்ப. தண்ணி சரியில்லையோ, இல்லை கழிவறை சரியில்லை, இல்லைப்பா வந்து படுக்கறை சரியில்லை, உணவு சரியில்லை, இருக்கிற இடம் சரியில்லை, கொசு கடிக்குது, நாத்தம் எடுக்குது, எதையுமே அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவன் நிர்வாகத்திட்ட சொல்ல முடியாது. இப்படி நிகழ்ந்த பிறகுதான் அது வெளியே தெரிய வரும். இதையும் மூடி மறைச்சி எந்த அளவுக்கு நார்மலைஸ் பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணுவாங்களே ஒழிய, இதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கல்லூரிகளை ஆய்வு செஞ்சு அதை சரி பண்ணணும்னு நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா கல்லூரியும் ஏதோ ஒரு பெரிய மனுஷன், எல்லா கல்லூரியும் ஏதோ ஒரு அரசியல்வாதி, ஏதோ எல்லா கல்லூரியும் ஏதோ ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படிதான் நடத்துறான். அப்போ ஒரு தொழிலதிபரும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தரும் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி நடத்தக்கூடிய கல்லூரிகளையும் பள்ளிக்கூடங்களையும் எப்படி அரசு தலையிடும், அரசு எப்படி சீர் செய்யும்? அதனால அரசு உடனடியாக இதுல தலையிட்டு நாமக்கல் குமாரபாளையம் எக்ஸல் பொறியியல் கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த நிர்வாகத்தின் சீர்கேட்டை தடுக்காம இந்த உணவு பாதுகாப்பு கூட மோசமாக இருக்கிறது என்பதை முன்கூட்டியே அறியாமல் வேடிக்கை பார்த்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.